ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT Holidays. Holidays.
Mohanraj, Tirupattur மாவட்டம் நாட்றம்பள்ளி பேரூராட்சி பகுதியில் தொடர்ந்து இரவு நேரங்களில் பைப் லைன் அமைக்கப்பட்டு வருகிறது. அதாவது பாலாற்று பகுதியிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவதற்காக நாட்றம்பள்ளி பகுதியில் 15,000க்கு மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நெடுஞ்சாலையில் RCS main road மற்றும் தாலுகா அலுவலகம் செல்லும் சாலை, சந்தை வழி போன்ற பல்வேறு பகுதிகளில் இரவு நேரங்களில் பைப் லைன் அமைக்கப்படுகிறது. சாலை நடுவே, அதாவது நெடுஞ்சாலை நடுவே பள்ளம் பைப் லைன் அமைப்பதற்காக பள்ளம் தோண்டப்படுகிறது. அதனை சரிவராம மூடாமல் இருப்பதால் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. தொடர்ந்து இப்பகுதியில் தொடக்கப்பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி, பல்வேறு மருத்துவமனை மற்றும் காவல் நிலையம், தாலுகா அலுவலகம் போன்ற அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நெடுஞ்சாலையில் பள்ளம் தோண்டப்பட்டதால் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக இருப்பதால் தார் சாலைகள் உடைக்கப்பட்ட நிலையில் பல பைப் லைன் அமைக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் கேட்டபொழுது எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் ஒப்பந்ததாரர்கள் இது போன்று இரவு நேரங்களில் செய்யப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து 10 நாட்களுக்கு மேலாக ஆங்காங்கே குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. தார்சாலை அமைக்கப்பட்டது. தார்சாலை வந்து புதிய நிலையில் இருக்கும் நிலையிலும் தார்சாலையை ரோட்டை முழுவதும் உடைத்து குண்டும் குழியுமாக காணப்படுவதால் சாலை ஓரம் உள்ள வியாபாரிகள் மற்றும் கடை நடத்தும், அதாவது தற்பொழுது சனிக்கிழமை பண்டிகை என்பதால் தொடர்ந்து பல்வேறு பொருட்களை வாங்குவதற்காக வரும் மக்களும் பள்ளி மாணவர்களும் இதே போல இப்ப இவ்வழியாக செல்லும் ஆந்திரா கர்நாடகா பேருந்துகளும் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி செந்தில்குமார்.
10 டேஸ் ஆயிடுச்சு. நான் இங்கே கிளினிக் வச்சுட்ருக்கோம், ஹாஸ்பிட்டல் இது மெடிக்கல் வச்சுட்ருக்கோம், மேலே டென்டல் இருக்குது நம்மளுது. மொத்தம் பார்க்கிங்கும் பிரச்சனை, எல்லாமே ரோட்ல நிற்கிது. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தை கூட வண்டிக்காரன் இடிச்சிட்டான். இது துரித நேரத்தில் எனக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணி தரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. வந்து மினிமம் ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் நோண்டியிருக்காங்க. பட் இது வரைக்கும் அது என்ன பண்ணுறாங்கன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. அது என்ன பண்ணுறாங்கன்னு யாரும் கேட்கறதுக்கும் ஆள் இல்லை. எதிரில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடக்கப்பள்ளி இருக்குது. சின்ன சின்ன பசங்க வராங்க போகிறாங்க. ரோட் கிராசிங் வரப்போ போன வாரம் கூட 2 பசங்களுக்கு இடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் தான் ஹை ஸ்கூலுக்கும் போனவரும், கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலும் பாய்ஸ் ஹை ஸ்கூலும் இந்த வழியில் தான் இருக்குது. ஆனால் அதை வந்து யாரும் கேர் பண்ணுற மாதிரி தெரில. தயவு செஞ்சு இதுக்கான ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து கொடுக்குற மாதிரி நான் கேட்டுக்கிறேன்.
நல்லா இருக்க ரோடை வந்து நோண்டிட்டு இந்த மாதிரி ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அது என்னன்றது கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணுங்க. பசங்க வந்து போகிறதுக்கு செய்யறதுக்குலாம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது.
தொடர் நேரலையில் அடுத்து சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள்.